நம்ம நாட்டில் இப்போ வந்து மொத்தமாக மிளகு உற்பத்தின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கோழிக்கோடில் இருக்க விஞ்ஞானிகள்லாம் சொல்கிறது கிட்டத்தட்ட 70,000 டன் உற்பத்தி ஆகுதுன்னு சொல்கிறாங்க. நம்ம நாட்டிலேருந்து வெளியில் ஏற்றுமதி ஆகிறது 17,000 டன்னு வெளியில் ஏற்றுமதி ஆகுதுங்கிறாங்க. அதுவே நம்மளுக்கு அந்நிய செலாவணியை பெரிய அளவில் ஈட்டி கொடுக்குது. இந்த ஏற்றுமதியிலே நம்மளுக்கு கிட்டத்தட்ட 800 கோடி ரூபாய் கிடைக்கிது. நிறைய பேர் சொன்னாங்க, நீங்கள் நெல்லி மரத்தில் வச்சிங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக மிளகு காய்க்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்னக்கிட்ட இருந்த வாய்ப்பு இப்போ நெல்லி மரம் தான் நல்லா வாய்ப்பாக இருந்துச்சு. அதனால் நெல்லியில் மிளகு கொண்டு வந்து ரெண்டு ரெண்டு செடியை ஒரு மரத்தில் நட்டு வச்சுருந்தேன். அது 2.5 வருஷம் ஆனோடனே நல்லா வளர்ச்சியாகி நல்லா காய்க்க ஆரம்பிச்சிச்சு. போன வருஷம் காய்க்கும்போது பச்சை மிளகா 40 கிலோ காய்ச்சிருந்துச்சு. 13.5 கிலோ 14 கிலோ வந்துச்சு காஞ்ச மிளகா. அந்த தூசியெல்லாம் புடச்சி கிடச்சி எடுத்துகிட்டு இருக்கையில் இந்த வருஷம் அது இரட்டிப்பாக இன்னும் ஒரு 30 கிலோ காய்க்கும்னு நினைக்கிறேன். மிளகே நம்ம பகுதியில் விலையும் வருங்கிறதே அந்த ஈசா பயிற்சிக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். இதை நம்ம வந்து நம்ம ஊர்லேயும் செஞ்சு பார்ப்போம் அப்படிங்கிறதுனால தான் இதை வாங்கிட்டு வந்து இங்கே நட்டு இதை சாகுபடி பண்ணியிருக்கேன். இதை இங்கே சாகுபடி பண்ணதுக்கு பிறகு நான் எதிர்பார்த்ததை விட இந்த செடி ரொம்ப நல்லா இருக்குது. இடையில வருமானம் வருது. வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் குறுங்குளம் கீழ்பாதி கிராமம். என்னுடைய பேர் உத்தராபதி. நான் வந்து எங்கள் ஊரில் ஒரு 17 ஏக்கரு இன்னும் போர்வெல்லில் தண்ணி பாயிற மானாவாரி இடம் வச்சுருக்குறோம். இதில் வந்து பலதரப்பட்ட விவசாயம் இருக்குது. இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். வந்து தென்னை வச்சுருக்கிறேன், நெல்லி வச்சுருக்கிறேன், பாக்கு இருக்குது, மரவள்ளி இருக்குது. மரப்பயிர்கள் ஒரு 6-7 ஏக்கரில் மரங்களாக வச்சுருக்கிறேன். அதில் வந்து செம்மரம், சந்தனம், தேக்கு, மகாகனி இப்படி நிறையா மரங்கள் அதில் வச்சுருக்கிறேன். 2021 நினைக்கிறேன், நான் அந்த வடகாட்டுக்கு செந்தமிழ் செல்வன் ஐயா அவங்க தோட்டத்தில் ஈசாவில் ஒரு பயிற்சி வகுப்பு போட்டிருந்தாங்க. மிளகு சார்ந்த அந்த மானாவாரியில் மிளகு சார்ந்த பயிற்சி வகுப்பு. அதுக்கு போயிருந்தேன். அதுக்கு போயிட்டு பார்த்துட்டு வரும்போது நம்ம பகுதியிலேயும் மிளகு வரும் மாதிரி இருக்குதே அப்படின்னு நான் ஒரு 100 கன்று வாங்கிட்டு வந்து வைக்கணும்னு வச்சேன். நிறைய பேர் சொன்னாங்க, நீங்கள் நெல்லி மரத்தில் வச்சிங்கன்னா அந்தளவுக்கு பெருசாக மிளகு காய்க்காது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்னக்கிட்ட இருந்த வாய்ப்பு இப்போ நெல்லி மரம் தான் நல்லா வாய்ப்பாக இருந்துச்சு. அதனால் நெல்லியில் மிளகு கொண்டு வந்து ரெண்டு ரெண்டு செடியை ஒரு மரத்தில் நட்டு வச்சுருந்தேன். அது 2.5 வருஷம் ஆனோடனே நல்லா வளர்ச்சியாகி நல்லா காய்க்க ஆரம்பிச்சிச்சு. போன வருஷம் காய்க்கும்போது பச்சை மிளகா 40 கிலோ காய்ச்சிருந்துச்சு. 13.5 கிலோ 14 கிலோ வந்துச்சு காஞ்ச மிளகா. அந்த தூசியெல்லாம் புடச்சி கிடச்சி எடுத்துகிட்டு இருக்கையில் இந்த வருஷம் அது இரட்டிப்பாக இன்னும் ஒரு 30 கிலோ காய்க்கும்னு நினைக்கிறேன் இருக்கிற லெவல். ஏன்னா போன வருஷத்தை விட அது ஒரு மடங்கு கூட காய்ச்சிருக்கு. 4வது வருஷம் ஸ்டார்டிங் 3 முடிஞ்சு. அதனால் இப்போ இனிமேல் ஒரு 5-6 வருஷம் ஆனிச்சுன்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்தளவுக்கு காய்க்கும். இது நல்லா விளையுது அப்படிங்கிறதுனால திரும்ப என்ன பண்ணேன், மற்ற இருக்கிற மரங்களில் ஈசாவை அணுகி ஈசாவிலேருந்து மிளகு கன்று நிறையா வாங்கிட்டு வந்து என்கிட்ட இருக்கிற டிம்பர் மரங்கள், இந்த நெல்லி மரம் எல்லாத்துலேயும் இப்போ மிளகு நிறையா எக்ஸ்டெண்ட் பண்ணி நிறையா வச்சுருக்கிறேன். தென்னையிலையும் வச்சுருக்கிறேன். தென்னையிலும் இருக்குது. தென்னையில் நிழலாக இருக்கிறதுனால கொஞ்சம் காய்ப்பு கம்மியாக இருக்குது.
மற்றபடி இந்த வேறு டிம்பர் மரங்களில் வச்சுருக்கிறதுலே நெல்லியில் ரொம்ப நல்லா காய்ச்சிருக்குது. கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா நெல்லியில் மொத்தத்துக்கு ஒரு 500 செடி அளவுக்கு வச்சுட்டேன். அதில் ஒரு 100 செடி 4 வருஷம் ஆன செடி, 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷம். நெல்லியில் நான் ஏற்கனவே வச்சுருந்ததில் ஒரு 10 வருஷம் ஆன செடியில் நெல்லியில் வச்சுருக்கிறேன். இப்போ இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு 8 வருஷம் ஆன செடியிலே இப்போ வச்சுருக்கிறேன். நெல்லியும் ஒரு 40-50 வருஷத்துக்கு உயிரோடு இருக்கும். அதனால் நெல்லியில் வைக்கிறது பெஸ்ட்டு. என்கிட்ட இருக்கிறதுனால நெல்லியில் வச்சுருக்கேன். என்கிட்ட வந்து கரிமுண்டா வச்சுருக்கிறேன், பன்னியூர் வச்சுருக்கேன். இந்த 2 ரகமும் எனக்கு தெரியுது. சைடில் வருமானம் வர்ற மாதிரி இருக்குது. சரியாக வெறும் நம்ம நெல்லிக்கண்ணை மட்டும் வச்சுக்கிட்டு, இல்லை வெறும் டிம்பர் மரத்தை மட்டும் வச்சுக்கிட்டு இது எப்போ 20 வருஷம் கழிச்சு வருமானம் வரப்போதா? நெல்லியில் வருமானம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் நெல்லியோட இந்த மிளகும் வச்சுருக்கையில் நெல்லிக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. நெல்லி நல்லாவே இருக்குது. கூடுதலாக மிளகு ஒரு கூடுதலாக ஒரு பயிராக இடைப்பயிராக வச்சுருக்கிறோம். மிளகு நல்லா வந்திருக்கு. நெல்லினாலும் இடைஞ்சல் இல்லை அதுக்கு. தஞ்சாவூர் மாவட்டம் தான். ஆனால் வந்து மானாவாரி விவசாயம் இல்லை, போர் விவசாயம் இருக்குது. செம்மண் பூமி என்கிட்ட இருக்கிற செம்மண் பூமி. இந்த பகுதிக்கு நம்ம இது வந்து மிளகு மலை பகுதியில் தான் வரும்னு இல்லை, நம்ம மாதிரி மானாவாரி பகுதியிலையும் தண்ணி குறைவான தண்ணியை வச்சு நம்ம நல்ல சிறப்பான வருமானம், இடையில வருமானம் எடுத்துக்கலாம். எனக்கே வைக்கும்போது சந்தேகம், எதுவும் நோய் வந்துடுதோ, எதுவும் அப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ நினச்சேன். அதெல்லாம் எதுவும் கிடையாது. நல்லா எந்த விதமான நோய், பூச்சி நோய் இல்லாமல் இருக்கும். ஒரு 2 கிலோ எரு இருந்தால் போதும் ஒரு கொடிக்கு. அதனால் ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு வாளியால் ஒரு வாளி எரு போடுவேன். மற்றபடி இருக்கிற குப்பை குப்பை நான் களைகளை பறித்து அது மேலே மூடாக்கா போட்டு வைக்கிறது. 3 மாதத்துக்கு ஒருக்கா இல்லை 6 மாதத்துக்கு ஒருக்கா கொஞ்சம் மீன் அமிலம், கொஞ்சம் பஞ்சகவ்யா, இல்லாட்டி ஜீவாமிர்தம், எது நம்மளால் முடியுதோ. இப்போ வாழைப்பழம் மிச்சம் கிடந்துச்சுன்னா கூட கரைச்சி ஊற போட்டு அதை கூட நான் வந்து பொட்டாசுக்கு ஏனையா அதெல்லாம் விடுறேன். அதெல்லாம் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறதில்ல. கெமிக்கல் இது வரையும் எப்பயுமே நான் ஏன்னா இயற்கையாக பண்ணுறதுனால நான் யூஸ்வலாகவே கெமிக்கல் அப்ளை பண்ணுறதில்ல. எப்பயும் இந்த மிளகு செடிக்கும் கெமிக்கல்லாம் எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. பூச்சி மருந்து அடிக்கலை. நெல்லி மரத்தை விட்டு 1.5 அடி தள்ளி வெளியில் வச்சுருக்கேன் கொடி. நம்ம வாங்கிட்டு வந்த கொடியை வெளியில் தள்ளி வச்சுருக்கிறேன். அந்த 2 வைக்கிற இடத்துல 2 இடத்துலையும் சொட்டு நீர் பாசனம், சொட்டு நீர் அமைச்சு தான் போட்டிருக்கேன். சொட்டு நீர் ஏற்கனவே இருந்தது. அந்த எந்த இடத்துல தண்ணி சொட்டுதோ அந்த இடத்துல அந்த மிளகு கொடியை 2 இது நட்டு வச்சேன். 2 இது ஒரு மரத்துக்குலேருந்து அந்த சைடு 1.5 அடி, அந்த சைடு 1.5 அடி அந்த ஓசு இருக்கிறதுக்கு நேராக நட்டுருக்கிறேன். அதுக்குன்னு ஒன்றும் பெரிய நான் இப்போ மேக்ஸிமம் பராமரிப்பு பார்த்திங்கன்னா நெல்லிக்கு பண்ணுற பராமரிப்பு தான். அந்த மிளகுக்குங்கிறது யூஸ்வலாக நெல்லிக்கு ஓடுற தண்ணி தான் மிளகுக்கு வழியே தண்ணி மிளகுக்குன்னு ஒன்றும் தனியாக உரம் தண்ணி அதெல்லாம் தனியாக எதையும் கொடுக்கல. அதில் செலவு ரொம்ப கம்மியாக நல்லா தான் வருது. வாழை மற்ற விவசாயங்கள் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு கடலை போட்டிருக்கோம், ஒரு நெல் போட்டிருக்கோம்னா நாளைக்கு அறுவடை பண்ணலாம் முளைச்சிரும். வாழைத்தார் வெட்டலாம் முளைச்சிரும். அதே மாதிரி மாங்காய் மாமரம் நட்டிருந்தோம்னா அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு எடுக்கலைன்னா பழுத்து இயற்கையில் அது இடர்பாடுகள் வந்துடும். நெல்லியை பொறுத்தவரையிலையும் அப்படி இல்லை. நெல்லிலையும் இந்த மிளகும் பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள்லேருந்து 15 நாள் தள்ளி எடுக்கலாம். அது ஒன்றும் டேமேஜ் ஆகாது, கீழே கொட்டாது, ஒன்றும் ஆகாது. அதனால் எல்லாத்த விட சிறந்த பயிர் ஊடு பயிராக பண்ணுறதுக்கு மிளகு ரொம்ப சிறந்த பயிர், நல்லா பண்ணலாம். பன்னியூர் கரிமுண்டா இதெல்லாம் வந்து கொப்பு கொஞ்சம் நீட்டாக கம்மியாக இருக்கும், லெங்க்த்து கம்மியாக இருக்கும், ஆனால் எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருக்கும். கிட்டத்தட்ட இது நோய் நொடி வராத ரகம், நம்ம பகுதிக்கு ஏற்ற ரகம் கரிமுண்டாவும் பன்னியூரும். தென்னையில் வந்து ஒரே மரத்தில் பார்த்தீங்கன்னா அடர்த்தியாக கொடி ஏறும். இப்போ இந்த நெல்லி மரத்தில் அப்படி இல்லை, 5 கிளை இருந்தால் 5 கிளையிலையும் ஏறுது. அப்போ 3 தென்னையில் காய்க்கிறது ஒரு மரத்தில் நெல்லி மரத்தில் ஏறிச்சுன்னா காய்க்கும். அந்த அளவுக்கு காய்ப்பு படர்றது கூட படருது. நான் ஆரம்பத்தில் கொஞ்சம் படர்றதுல சிரமம் தான் சார். ஏன்னா நெல்லி வந்து வளவளப்பு தன்மை இருக்குது, அந்த பட்டை வந்து சீக்கிரம் பிடிக்கும்போது எடுத்துக்கும். அதையும் மீறி நம்ம வந்து வாழை நாரோ இல்லை ஒரு துணி அந்த மாதிரி எதுவும் ஈஸியாக மக்கி போகிற பொருட்களை வச்சு லேசாக கட்டிட்டோம்னா பிடிச்சிக்கும். கொஞ்சம் சிரமம், பிடிக்க வைக்கிறது சிரமம் தான் கொஞ்சம். ஆனால் கட்டி பிடிச்சிருச்சுன்னா அதை விட அதிகமாக இதில் தான் கொடி நல்லாயிருக்கு. சின்ன இலையாக இருக்கிறதுனால வெயிலும் நிழலும் கலந்தே இருக்கும். அதனால் இதில் சாய்ப்பு நல்லா இருக்குது. இதில் மிளகே நம்ம பகுதியில் விலையும் வருங்கிறதே அந்த ஈசா பயிற்சிக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். இதை நம்ம வந்து நம்ம ஊர்லேயும் செஞ்சு பார்ப்போம் அப்படிங்கிறதுனால தான் இதை வாங்கிட்டு வந்து இங்கே நட்டு இதை சாகுபடி பண்ணியிருக்கேன். இதை இங்கே சாகுபடி பண்ணதுக்கு பிறகு நான் எதிர்பார்த்ததை விட இந்த செடி ரொம்ப நல்லா இருக்குது. இடையில வருமானம் வருது. ஊடு பயிராக பண்ணுறதுக்கு மிகச்சிறந்த பயிர். இதுக்கு முழு முழு காரணம் வந்து ஈசா தான். ஈசாவோட அந்த நிகழ்ச்சிக்கு போகலன்னா இதுக்கு நான் வந்திருக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை. ஒரு 20-25,000 ரூபாய்க்கு 4 வருஷத்தில் காய்க்கும். 8 வருஷங்கள ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கு குறையாமல் காய்க்கும். 1 லட்சத்தை தாண்டி 1.5 லட்சத்தை காய்க்கும். செலவுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் சார், செலவு நம்மளாக பண்ணுறதை வச்சு தான். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா லைட்டாக ப்ரூன் பண்ணுற வேலை இருக்குது. மற்றபடி உரம் போடுறது இதெல்லாம் 10லேருந்து ஒரு 20% அதிகபட்சமாக போனீங்கன்னா ஒரு 20% செலவாகும். 700 ரூபாய்க்கு லோக்கலில் கொடுக்கலன்னு கோச்சுக்கிறாங்க. ஏன்னா நம்ம கிராமத்தில் புதுசாக பண்ணியிருக்கிறதுனால, இது பெரிய ஊர், இங்கே நம்ம விளைய வச்சுருக்கிறதுனால இந்த மிளகுக்கு டிமாண்டு நிறையா இருக்குது. எனக்கு கொடுக்கல உனக்கு கொடுக்கலங்கிற பிரச்சனை தான் இருக்கு இல்லையா, மிளகு விற்க முடியலைங்கிற பிரச்சனை இல்லை. 700 ரூபாய்க்கு விற்கும்போது ஒரு 200 ரூபா செலவுங்கிறது ரொம்ப அதிகம். 200 ரூபா செலவு பாக்கி 500 ரூபா மிளகுல எப்பயும் மிச்சம் இருக்கும். வருமானம் நல்லா வருமானம் இருக்கும். நம்ம நாட்டில் இப்போ வந்து மொத்தமாக மிளகு உற்பத்தின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கோழிக்கோடில் இருக்க விஞ்ஞானிகள்லாம் சொல்கிறது கிட்டத்தட்ட 70,000 டன் உற்பத்தி ஆகுதுன்னு சொல்கிறாங்க. நம்ம நாட்டிலேருந்து வெளியில் ஏற்றுமதி ஆகிறது 17,000 டன்னு வெளியில் ஏற்றுமதி ஆகுதுங்கிறாங்க. அதுவே நம்மளுக்கு அந்நிய செலாவணியை பெரிய அளவில் ஈட்டி கொடுக்குது. இந்த ஏற்றுமதியிலே நம்மளுக்கு கிட்டத்தட்ட 800 கோடி ரூபாய் கிடைக்குது. இது போக மிச்சம் நம்ம பகுதியில் கொடுக்கறதுக்கே மிளகு பற்றாமல் தான் இருக்கும் மொழி. மிளகு வந்து அது மிஞ்சி போச்சு விலையாக விற்க முடியாது அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் இல்லை. அதனால் இதை நம்பி விவசாயம் பண்ணலாம். இதுக்குன்னு காரம் வருதா என்னன்னு தெரியாது. ஆனால் புதுசாக நம்ம பகுதியில் விவசாயம் பண்ணோன்னே மிளகோட சைஸும் காரமும் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் நம்ம மிளகுக்கு எப்பயுமே டிமாண்ட் ஜாஸ்தி. இது யாரும் விற்க முடியலைன்னு நினைக்க வேண்டியதில்லை. மிளகை நல்லா நம்பி சாகுபடி பண்ணலாம். தேவை அதிகமாக இருக்குது. டிசம்பர் 27 ஒசூரில் இப்போ மறுபடியும் ஒரு பயிற்சி வகுப்பு போட்டிருக்காங்க. ஏற்கனவே நான் கலந்துக்கிட்டு நிறையா கலந்துருக்கேன் அந்த பயிற்சி வகுப்பில். நான் பயிற்சி வகுப்பு கலந்து அந்த பயிற்சியில் பயிற்சி எடுத்துக்கிட்டதுனால தான் இங்கே நான் வந்து மிளகு சாகுபடியை பண்ணி அதில் லாபம் இது பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ நடக்கிற அடுத்த பயிற்சிக்கும் நான் திரும்ப இப்போ அதுக்கு போகிறேன். அதனால் 27ஆம் தேதி நடக்கிற அந்த டிசம்பரில் நடக்கிற பயிற்சி வகுப்புக்கு அனைவரையும் நீங்கள் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.